ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய சமயங்கள் மற்றும் உலோகங்கள் அதை பற்றின ஒரு வீடியோவை பார்த்துடலாம். ஸோ சமயம் அப்படின்னு பார்த்தா ஆண் கடவுள். ஆண் கடவுள்னா பசுபதி, சிவன் நிலை, யோக நிலை, லிங்க வழிபாடு. பெண் கடவுள் அப்படின்றது தாய் கடவுள், பெண் வழிபாடு. நீர் வழிபாட்டை பண்ணாங்களான்னா ஆமாம் பண்ணாங்க. ஆறுகள், ஏரிகள். மர வழிபாடு பண்ணாங்களான்னா பண்ணாங்க. அரச மர வழிபாடு. விலங்குகள் வழிபாடு இருந்துச்சானா இருந்துச்சு. எல்லா பறவைகளும் பாம்புகளும். அப்புறம் வந்து பேய், ஆவி இந்த மாதிரி நம்பிக்கை, கெட்ட ஆவியும் வந்து கொஞ்சம் அந்த தாயத்து மக்களுக்கு இருந்தது. மூத்தோர் வழிபாடு இருந்துச்சானா இருந்துச்சு. இதுதான் இவங்களோட சமயம். ஸோ ஆண் கடவுள், பெண் கடவுள், நீர், மரம், விலங்கு, பேய், ஆவி நம்பிக்கை, கெட்ட ஆவி இதுவும் இருந்திருக்கும். மூத்தோர் வழிபாடு இந்த மெத்தடும் வந்து இவங்களுடைய சமயத்தை குறிக்குது. நெக்ஸ்ட்டு வந்து உலோகங்கள். உலோகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானில் ரோரி செட்டில் இருக்கக்கூடிய படிகக்கல் அப்படிங்கிற உலோகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. செம்பு அப்படின்றது இது ஒரு வெண்கல காலம்னு நமக்கு தெரியும். அப்புறம் அம்பு, ஈட்டி, கத்தி இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கு. பட் இரும்பு வந்து அவங்கக்கிட்ட இல்லை, சரிங்களா? ஸோ இரும்பு பயன் பற்றி தெரியுமானா தெரியாது. Previous year questions. Next வந்து என்னென்ன ஊரில் வந்து என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்க்குறோம். கார்னிலியன் அப்படிங்கிறது மணி, கார்னிலியன் மணி. லோத்தல், லோத்தல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா குஜராத்தில் இருக்குது. ஸோ சங்கு பொருட்கள் நாகேஸ்வர் ஒரு பாக்ஸில் இது கொடுத்துருப்பாங்க. நாகம், நாகம் வந்து சங்கு வச்சுருக்கோம். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்டு கை, வைரத்தை கொடுத்தா ஷாக் ஆகிடுவாங்க இல்லையா? ஸோ ஷார்டு கை வைடூரியம், வைர வைடூரியம். தெற்கு ராஜஸ்தானில் வந்து ஸ்டீடைட் அப்படின்றது ஒரு நுரைக்கல். அப்புறம் செம்பு, தாமிரம் இதெல்லாம் வந்து கேத்ரி ராஜஸ்தான் அங்கே கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து துணிமணிகள் அணிகலன் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போவுமே நம்ம இருக்கக்கூடிய போடக்கூடிய ட்ரெஸ் மாதிரி தான் அவங்களும் போட்டிருப்பாங்க. கம்பளி, பட்டு, பருத்தி இந்த மாதிரி காட்டன் ட்ரெஸ்ஸு. அப்புறம் வந்து கல் உலோகங்கள் இருக்கும். செம்பு, கார்னிலியன், தங்கம் அதெல்லாமே அவங்ககிட்ட இருந்தது. அப்புறம் அந்த மேலாடை வந்து அந்த மதகுரு சிலை வந்து பூவால் ஆன ஒரு மேலாடை போட்டிருப்பார் இல்லையா, அந்த இது. அப்புறம் கழுத்தாணி, கையணி, வளையல் இந்த மாதிரி எல்லா அணிகலனுமே இருந்துச்சு. கார்னிலியன் எப்படி இருக்குன்னா சிவப்பு கருப்பு மணிகளால் இருக்கும். இவங்களுடைய வணிகம் வந்து மெசபடோமியா ஏற்றுமதி. அரசியல் முறை இருந்ததான்னு கேட்டால் எடைக்கல், வணிக குழுக்கள் எல்லாமே வந்து இருந்துச்சு. கலை அப்படிங்கிறது வந்து ஹரப்பா, மொகஞ்சதாரோ, அப்புறம் ஸ்டீடைட் மதகுரு சிலை, சுடுமண் பாண்டங்கள், வண்டி சக்கரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.